கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் என்னையும் ஒரு சாட்சியாக நிறுத்தினது தேவனுடைய மகா பெரிய கிருபை என்று சொல்லுவேன். நான் ஆரம்ப நாட்களிலே ஆண்டவரை அறியாத குடும்பத்திலிருந்து தான் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஒரு கஷ்டமான நேரத்தில் என் அருள்நாதரை நான் ஏற்றுக்கொண்டது உண்டு. எங்கள் வீட்டில் வறுமையின் நேரத்தில் நான் என் அருள்நாதரை நான் ஏற்றுக்கொண்டேன். எங்கள் வீட்டில் எல்லாம் கிறிஸ்தவர்கள் தான், நாங்கள் மாத்திரம் இந்து. எங்கள் ஃபேமிலி மட்டும், நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் அப்பா, 4 பேர் உண்டு. 4 பேர் மாத்திரம் இந்து. இங்கே சோலையம்மன் கோயில் ஒன்று இருக்கும். சோலையம்மன் கோயிலில் இந்த தலைக்கட்டு கட்டுவோம். முதல்ல பூஜை நாங்கள் தான். அப்படி ஒரு இந்து வைராக்கியத்தில் நாங்கள் இருந்தபோது ஆடி மாதம் வந்துச்சுனாலே நாங்கள் தான் அங்கே சாமி கும்பிட்றதுலேருந்து தேரில் அம்மன் சிலையை ஏற்றுற வரைக்கும் நாங்கள் முன்னாடி நின்று எல்லாம் செய்கிற நாட்கள் அநேகம். ஆனால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில் முதல் முதல்ல எப்படி வராருன்னா, வறுமையின் நாட்கள், உபத்திரவத்தின் நாட்கள் மத்தியில் கர்த்தர் வருகிறார். என்ன சொல்லி எங்களை அழகு, ரொம்ப பிரச்சனை போராட்டத்தின் மத்தியில் இந்த அருள்நாதரை நாங்கள் அப்போ தான் நான் ஆண்டவரை முதல் முதல்ல ஏற்றுக்கொண்ட நேரம் அதுதான். முதல் முதல்ல என் தேவனை நான் பார்க்கிற நேரம் அதுதான். அருமையான ஒரு வசனம் இருக்கும். இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு எப்போ கொடுத்தாருன்னா, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த நாளில் தான் ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கணும். அப்போ இந்த வசனம் என் மண்டையில் ஏறல, ஏதோ ஏதோ எழுதியிருக்குது அப்படின்ட்டு அந்த புத்தகத்தை அப்போல்லாம் பைபிளை சொல்ல மாட்டோம், புக்கு, அந்த புக்கில் எழுதியிருக்குது, சரி மூடி வச்சிடலாம் அப்படி. ஆனால் இந்த வசனமானது என் வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவேற்றினார். முதல் முதல்ல என் தகப்பன் என்ன பண்ணாருன்னா, 4 மாடி கட்டடம் இருக்கும், அதுலேருந்து கீழே விழுந்துட்டார். இவர் விழுவதற்கு முன்பதாக தான் இந்த ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து குறித்து ஒரு அம்மா சொல்கிறாங்க எனக்கு. எங்கள் வீட்டு கீழ் வீட்டில் ஒரு வயதான ஒரு அம்மா, அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆண்டவர் உன்னை கூப்பிட்றாருப்பா. நான் என்ன இந்த அம்மா ஏதோ ஆண்டவர் கூப்பிட்றாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி, அந்த அம்மா தனியாக தான் இருக்கும் வீட்டில். சரி, இந்த அம்மா கொஞ்சம் மென்டல் மாதிரி போலகுது அப்படின்ட்டுன்னு நான் நினச்ச நாட்கள் அநேகம். சும்மாவே கூப்பிடுவாங்க, காலைல 4 மணிக்கு வாசல் பெருக்கம் கூப்பிடுவாங்க, மோகன் மோகன்னு. எதுக்கு இந்த அம்மா சும்மா கூப்பிடுதுன்னு, ஆண்டவர் உன்னை கூப்பிட்றாருப்பான்னு. அப்போது இந்த மண்டையில் ஏறலை எனக்கு. ஒரு நாள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. ஏன்னா இவர் குடிச்சு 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 இவர் ரொம்ப வீட்டையே அராஜகம் பண்ணிட்டார். குடிச்சிட்டு போதை தெரியல, போதையில் என்ன பண்ண தெரியாமல் இந்த ஸ்டவ் பற்ற வைப்போம்ல, அந்த பர்னர் அது மாதிரி தலை வச்சு பத்துனுங்கிறாரு. அந்த அளவுக்கு போதை. வயிற்றுல கல், கிட்னியில் வந்து ஸ்டோன் கல் வந்துருச்சு. பக்கத்தில் என்னென்ன கட்டி ஒன்று வந்துட்டு இருக்குது, வெடிக்கிற ஸ்டேஜ். இவர் இருப்பாரா இருக்க மாட்டாருன்ற தருவாயில தான் இந்த அம்மா கூப்பிட்டு இருந்தாங்க பாருங்க, இயேசு உன்னை நேசிக்கிறார். நான் அந்த அம்மாவை தேடி அப்போ தான் போகிறேன். அப்போ தான் என் கண்ணு திறக்குது. ஏன்னா இவர் செத்துட்டாருன்னா நம்ம வீட்டுக்கு சோறு போடக்கூட நமக்கு நாதி இல்லையே. அப்போ அருள்நாதர் என்ன பண்ணுறாரு, என்னை தேடி ஆண்டவர் அன்னை தேடி வரும்போது நான் போல நான் அவரை தேடி போகிறேன். அப்போ தான் காலையில் 4 மணிக்கு நிற்கிறேன். அவங்க கூப்பிட்டு கூட நான் போய் நிற்கிறேன். அந்த மாதிரி பல்லு விளக்கினுக்குது 4 மணிக்கெலாம், ஏன்னா ஜெபம் பண்ணணுமேன்னு. என்னப்பா இங்கே வந்துக்கிறேன்னு. இல்லை பாட்டி, அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க, வயிற்றுல கட்டி வெடிக்கிற ஸ்டேஜில் வெடிச்சிச்சுன்னா செத்துரு வரான் அவர் அப்படின்னு. அந்த தருவாயில நான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அன்றைக்கி தான் நான் ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கினேன். நான் அன்றைக்கி தான் 2013 அன்றைக்கி 2013 அன்றைக்கி தான் ஆண்டவர்கிட்ட நான் போகிறேன்.
ஸ்தோத்திரம்.
முதல் முதல்ல வீட்டில் போய் ஜெபம் பண்ணுறேன். ஆப்ரேஷன் 11 மணிக்கு நடக்குது. இங்கே 4 மணிக்கு ஜெபம் பண்ணுறேன் காலையில். ஈவினிங் 4 மணிக்கு திருப்பி கூப்பிட்றாங்க என்ன, நம்ம தான் ஜெபம் பண்ணிட்டோமே அப்படின்னு. அங்கே ரிசல்ட் வரவே இல்லை. ஈவினிங் 4 மணி ஆச்சு. மறுநாள் ரிசல்ட் வருது. கட்டி வெளியில் எடுத்துட்டாங்க. அந்த கெமிக்கலை போடும்போது வெடிச்சிச்சு கட்டின்னு. வயிற்றுல வெடிச்சிச்சுன்னா செத்தே போயிட்டுருப்பார். என் தகப்பனுக்கு அந்நாட்களில் தேவன் ஜீவனை கொடுத்தார், அவருக்கு சுவாசத்தை கொடுத்தார், அதற்கு தொடர்பான சகலத்தையும் தேவன் கொடுத்து சகலத்தையும் எனக்கு திருப்பி தேவன் கொடுத்தார்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
அந்த தேவன் அன்னைக்கு அற்புதம் செஞ்சிட்டாரா? என் வாழ்க்கையில் அதை நான் மறக்க முடியாத ஒரு தருணம். ஏன்னா என் வாழ்க்கையில் அற்புதம் செஞ்சு, எதுக்கு நான் அற்புதம் என்னன்னு, ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க என் வாழ்க்கையில் அற்புதம் அதிசயம்னு.
தெரியாது.
அது ஒன்றுமே எனக்கு விளங்கலை. ஆனால் அன்னைக்கு என் வாழ்க்கையில் நடந்த அந்த அற்புதத்தை நான் கண்டு அதை நான் ஆச்சரியமாக ஏற்றுக்கோ. ஏன்னா இந்த தேவனை பற்றி நிறைய பேர் சொல்கிறாங்க, ரோட்லலாம் சொன்னாங்க. அப்போல்லாம் என் மண்டையில் ஏறலை. அன்னைக்கு என் தகப்பனுக்கு செய்த அற்புதம். அன்னைக்கு இந்த ஆண்டவரை பிடிச்சு கொண்டேன். ஆனால் நான் பிடிச்சு கொண்டேன், நன்மை செய்தவர் நான் ஏற்றுக்கணும், என் குடும்பம் ஏற்றுக்கல. சபைக்கு போவேன், எங்கள் அப்பா என்ன அவ்வளோ கேள்வி கேட்பார். சோறு துண்டுறதுக்கு போறியா, இல்லை பண்ணு கொடுக்குறேன் அதுக்கு போறியான்னு கேட்பாரு. ஒரு நாள் சபைக்கே வந்துட்டார். ரோட்டில் நின்று அவ்வளோ அசிங்க அசிங்கமாக கத்துறாரு. நான் அப்படியே பார்த்த, ஆண்டவரே உபத்திரவத்தின் நாட்கள் பிடிச்சு கொண்டது என்ன அப்படின்னு. அப்போது ஒரு சம்பவம் நடக்குது. இவர் பெயிண்ட் அடிக்கிறாரு. இவர் பெயிண்டர் தான். இவர் இந்த சாணம் கட்டியிருப்பாங்க 4வது மாடியில், பட்டக்கு நாங்கள் ஒடிச்சிக்கிச்சு. நேராக இவர் கீழே விழுறாரு. அப்போ விழுந்துட்டாரு. விழுந்துட்டு இவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இவர் காலில் மாவு கட்டை போட்டு கட்டிட்டாங்க. கட்டி அவரை கொண்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. இவர் எப்போ இந்த சம்பவத்தை எனக்கு சொல்கிறாருன்னா, வீட்டுக்கு வந்து சொல்கிறாரு, யாரோ இந்த லெஃப்ட் கையை பிடிச்சி அப்படியே நேராக நிமித்தி கீழே இறக்குனா மாதிரி இருந்துச்சுன்னாரு. நான் சொன்னேன், அப்போ சும்மா ஒரு சின்ன ஒரு சத்தியத்தை விதைச்ச அந்த நேரத்தில், அப்பா ஆண்டவர் தான்ப்பா, ஆண்டவர் ஏற்றுக்கப்பா அப்படின்னு. ஆனால் போடா நீ வேற, நான் சொல்கிறேன் ஏதோ என் மனசுக்கு பட்டுச்சுன்னு சொன்னேன்னு. அப்போ எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா இந்த ஆண்டவரை ஏற்றுக்கோங்க, என் குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரட்சிப்பில் நான் கொண்டு வந்தது அது அப்படி தான் நான் கொண்டு வந்தேன் என் குடும்பத்தை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோலம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இவங்க. ஆனால் எனக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்தாருங்க. இந்த ரோமருக்கு எழுதின புஸ்தகத்தில் ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் அந்த வசனங்கள்லாம் இன்னி வரைக்கும் நான் மாண்டு மண்ணுக்கு போடுற அந்த வசனம் நான் மறக்க மாட்டேன். இதெல்லாம் எனக்கு அந்த உபத்திரவத்தின் நாட்கள் எனக்கு மிகவும் உதவுன ஒரு வசனம். ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 30ஆம் வசனம், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமானாக்கினார் அவர்களை மகிமைப்படுத்துகிறார். என்னை அழைச்சாருங்க.
ஆமென்.
அன்னைக்கு 4 மணிக்கு அந்த அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த அம்மா செத்தே போச்சானா ஏன்னா நான் ஆனால் அந்த அம்மாவால் அந்த ரட்சிப்புல வந்தாங்க. அந்த அம்மா வந்து 11ஆம் மணி வரை எழுப்புதல் திருச்சபையில் இருக்கிறாங்க. ஆனால் இறந்துட்டாங்க. அந்த அம்மா மூலியம் இந்த ஆண்டவர் நான் ஏற்றுக்கொண்டேன். என்னை அழைச்ச எவர்களை அழைத்தாரோ அவர்களை வந்து மகிமைப்படுத்துகிற நல்ல தேவன் முன்குறித்தாருங்க. என்ன எங்க வீட்டுல முன்குறித்தார்? நான் தான் எங்க வீட்டுல இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் தான் ஏற்றுக்கினேன். எங்க வீட்டுல செஞ்ச ஒவ்வொரு அற்புதங்களும் அதிசயம் ஒண்ணும் இல்லை. போடுவதற்கு துணி கூட இருக்காதுங்க. துணி கூட எனக்கு இருக்காது. என் அண்ணன் மாதிரி என் தம்பி போடுற துணியில நான் போட்டுருக்கிறேன். என் தம்பி என்னுடைய அண்ணன் ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க, நான் பார்த்துனே இருப்பேன், இவங்க யாருன்னா கொடுத்தா அந்த ட்ரெஸ்ஸை நம்ம போடலாம். அப்படிப்பட்ட நாட்கள் இருந்தது எனக்கு. இன்னைக்கு நான் போடுற உடையை வந்து 4 பேர் போடுறாங்க. அப்படியா கர்த்தர் என்னை உயர்த்தினார். இவர் வந்து சாதாரண பெயிண்டர். இவர் பெயிண்ட் வேலை செஞ்ச இவரை கான்ட்ராக்டராக மாற்றினார். என் குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி கொண்டே என் தேவன் வந்தார். இன்றைக்கி நான் வாடகை வந்து ஓடு வீட்டில் இருந்தோம். 3500 ரூபாய் கொடுத்து ஓடு வீட்டில் இருந்தோம் வாடகை. ஒரே ஒரு ரூம் தான், அதுலேயே கிச்சன் இருக்கும், படுக்க கூட இடம் இருக்காது. 4 பேர் ஒரே இடத்துல தான் படுப்போம். இன்றைக்கி ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சனோட 7000 வாடகை கொடுக்குறது. கர்த்தர் எங்களை உயர்த்தி இன்றைக்கி எங்களை சாட்சியாக வைத்தார். என்ன மாத்திரம் இல்லை, ஒரு வீடு வாங்க தேவன் கிருபை ஹவுசிங் போர்டில் ஆண்டவர் உயர்த்தி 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 இன்றைக்கி எங்கள் தகப்பன் சபையில் மூப்பராக இருக்கிறாரு, பாஸ்டருக்கு அடுத்து இருக்கிறாரு, அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். எங்கள் அம்மாவை ஆண்டவர் ரட்சித்தாங்க. எங்கள் அம்மா வந்து பூ பொட்டு இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. வீட்டில் பணமே இருக்காது, ஆனால் அவங்க தலையில் பூ பொட்டு இல்லாமல் அவங்க இருந்த நாட்களே கிடையாது. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு பூ இல்லாத பொட்டு இல்லாத எதுவுமே இல்லாமல் ஆண்டவருக்காக வைராக்கியமாக கொலுசு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. சல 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 சலன்னு சத்தம் கேட்கணும் அவங்களுக்கு. நடந்து வரும்போது அந்த சத்தம் கேட்டே ஆகணும். ஆனால் இன்னைக்கு கொலுசு இல்லை, காலில் மெட்டி இல்லை, தலையில பூ இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்களோட நாட்களில் அவங்க பூ இல்லாமல் இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தான் சாட்சி. அதுக்கு எங்கள் சபையில் அவங்கள பார்ப்பாங்க, எதுவுமே இருக்காதுங்க. அப்படியே கிறிஸ்துவின் சாயலை அணிந்தவர்களா கர்த்தர் அவரை கொண்டு வந்தாங்க.
ஆமென். ஆமென்.
என் குடும்பத்தை கர்த்தர் மாற்ற எவர்களை அழைத்தாரோ எவர்களை அவர்களை முன்குறித்த நல்ல தேவன் என்ன நீதிமானாய் மாற்றினார். நீங்க பேசுறனால வந்து ரொம்ப யோகியம் இல்லை, ஆண்டவர் என்னை வந்து ஒரு சாட்சியா இங்கே நிறுத்தினாருங்க. என்னை எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற நல்லது. இந்த குப்பையான இந்த வாழ்க்கையிலிருந்து தேவன் என்னை உயர்த்தினா நான் வசனங்களை வைத்த சாட்சியா சொல்ல முடியும். ஏன்னா அந்த வசனம் தான் என்னை ஒவ்வொரு நாளும் தேட்டுச்சு. அந்நாட்களை தேவன் செய்த அற்புத அதிசயங்கள்லாம் ஆயிரம் ஆயிரமா இருந்துச்சு. இன்னைக்கு ஆண்டவர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறேன்னா 2013 ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேன். 2025 12 ஆண்டுகளாக நான் கர்த்தர் என்ன பண்றேன் தொழுது கொள்ள. 2000 பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாட்கள் போய் கொண்டே இருந்துச்சு. 7 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 2000 அதை நான் எழுதி வச்சிருந்தேன். 2018 இந்த ஆண்டவர் நான் வந்து ஆண்டுக்காக ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். சண்டே கிளாஸ் ஊழியம் முதல் முதல்ல அதுதான். அடுத்து அந்த சண்டே கிளாஸ் ஊழியத்தை ஆண்டனை உயர்த்தி விபிஎஸ்ல டீச்சராக இருந்தேன். அப்போ விபிஎஸ் டீச்சராக இருக்கும்போது நிறைய பாடல், இந்த பசங்களுக்கு கதைலாம் சொல்கிற பார்த்து அவங்களே என்னை படிக்க வச்சாங்க விபிஎஸ் டேரக்டருக்கு. அப்படியே படித்தேன். அப்புறம் யூத்து டீச்சர் ஆனேன். யூத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வந்தேன். அப்புறம் சபையில் எங்களுடைய ஊழியக்காரர், அவர் பேர் ஆபேல் நீலகண்டன், ECI Gandhi Nagar Telugu சபையில் நான் முதல் முதல்ல சேர்ந்தது உண்டு. அந்த தெலுங்கு சபையில் ஆண்டவர் என்னை முன்குறித்து அந்த தெலுங்கு சபையிலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கர்த்தரை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருந்தேன். ஆண்டவர் எனக்கு அற்புதங்களை செய்தார். அப்படியே கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன், பிடிஹெச் படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் பாதை நின்று போச்சு. ஆனால் நான் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் என்னை கொண்டு வந்து அநேக இடங்களை சுவிசேஷம் அறிவிக்க செய்தார். அநேக ஜனங்களை கர்த்தருக்குள்ள நடத்த என்னை கிருபை செய்தார். எனக்கு தேவன் எப்படி எங்கேயோ இருந்தாங்க. நான் ஆண்டவரை பார்த்தாலே ஓடிடுவேன், ஐயோ நான் வரமாட்டேன். 4 மணிக்கு கூப்பிடுவாங்க. இன்னைக்கு 4 மணிக்கு 5 மணிக்கு அந்த அம்மா கூப்பிட்டாங்க பாருங்க. இன்னைக்கு அதெல்லாம் எனக்கு பிரோஜனமாகுது. நல்லா ஜெபிக்க ஆண்டவர் எனக்கு கிருபை செய்கிறார். இதை ஏன் நான் இன்னைக்கு நான் உங்கள் மத்தியில் சொல்லுகிறேன்னா, இந்த காணொலியில் பார்க்குறவங்க நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு செய்த அதே தேவன் எனக்கு நன்மை செய்தார். அந்த நன்மையை நம்ம யாவருக்கும் ஆண்டவர் செய்யார், வல்லவராக இருக்கிறார். ஏன்னா மகிமைப்படுத்துகிறார், நம்ம நீதிமானாய் மாற்றுகிற தேவன். நம்மளை மகிமைப்படுத்துகிறவங்க வாக்கு, எவர்களை நீதிமானம் ஆக்கினாலோ அவர்களை மகிமைப்படுத்துவேன்னு ஆண்டவர் நம்பி வந்திருக்கிறோம். நம்ம ஒரு நாள் வெக்கப்பட்டிருக்கோமா? சாப்பாடு இல்லாமல் ஒரு நாள் இருந்திருக்குமா? நினைச்ச சாப்பாடு தான், நினைச்ச ட்ரெஸ் தான் போடுறோம். ஏன்னா ஆண்டவருடைய ஈவு அது. ஆண்டவர் இன்னைக்கு கூட நான் என்ன நினைக்கிறேனோ அது ஆண்டவர் செய். இன்னைக்கு கூட நினச்சினே வந்தேன், ஆண்டவரே என்னை எப்படி நடத்துவீங்க? இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னைக்கு காலை வேலைக்கு போக சொன்னேன், வேலை அதிகமாக இருக்கும் ஆண்டவர். நேற்று ஆயுத பூஜை, இன்னைக்கு நம்மளுக்கு பூஜை போட்டுருவாங்க ஆஃபீஸில். ஏன்னா நான் நிறைய வேலை இன்னைக்கு வாங்கிட்டு வாங்கினேன். எனக்கு வேற உடம்பு முடியல ஆண்டவரே, ஜெபிச்சுன்னே போனேன். கர்த்தர் அந்த நாட்களை கொண்டு வந்து இன்னைக்கு நான் வந்து எனக்கு உடம்பு முடியல தான், ஆனால் தேவன் சுகமாய் தாங்குகிறார். அது தேவனுடைய கிருபையாகுது. ஒரு நாள் சந்தோஷப்பட்டு சொல்லினே இருந்தேன் இந்த சபையை குறித்து. இந்த சபைக்கு வந்து நம்ம ஆத்தும ஆதாயப்படுத்தணும், அதுக்காக தொடர்ந்து ஜெபிங்க, சபை வெறுமையாகுது, ஆட்களை கொண்டு வந்து நிரப்பணும் இந்த சபையில் அப்படின்னு. அவர் சொன்னா, ஐயா ஒரு காலத்தில் சபை நிறைய பேர் வந்திருந்தாங்க அப்படின்னு. அப்போ நான் ஆண்டவர் சமூகத்திலேருந்து ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே ஏன் இந்த சபையில் ஆத்துமா வரல, திருப்பி திருப்பி இந்த சபையை கட்டணும் ஆண்டவரே, இந்த சபையில் ஆத்துமா வரணும். தொடர்ந்து ஜெபிச்சு கொண்டே இருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்கு சொன்னாருங்க, எனக்கு இங்கே உங்களை முன்குறித்த தேவன் உங்களை நீதிமானாய் மாற்றினார், உங்களை பரிசுத்தப்படுத்தினாரு, உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராச்சே, அவர் நமக்கு நிச்சயமா நன்மை செய்யும். இன்னைக்கு இந்த சபைக்கு தான் ஆண்டவர் சொல்றார், நம்மளை அழைத்தார்ல, இன்னைக்கு இந்த சபையில் ஆண்டு ஆத்துமாவை கொடுப்பேன்னு வாக்கு கொடுக்குறார். ஆண்டு நம்ம நிச்சயமா ஆத்துமா எங்கெங்கெங்கோ ஜனங்க ஓடி வருவாங்க, நம்ம கூப்பிட்டுருக்கவே மாட்டோம் அவங்கள, நீங்க சபைக்கு வாங்கன்ட்டு. ஆனா அப்படிப்பட்ட கிரகிக்க முடியாத காரியங்களை நம்ம எண்ணி பார்த்துருப்போமா? ஆனா ஆண்டவர் நமக்கு செய்வார். போன வாரம் பார்த்தீங்கன்னா, போன வாரம் வியாழக்கிழமை நான் வந்தேன், சந்தோஷம். இந்த வாரம் பாருங்க, இந்த வியாழக்கிழமை நானும் வந்திருக்கேன், புதுசாக தம்பி வந்திருக்காரு. அப்போ தேவன் நம் வாழ்க்கையில் வைத்த திட்டத்தை தேவன் நமக்கு நிறைவேற்ற எனக்கு செஞ்சாருங்க. நான் எங்கேயோ இருந்தேன், இன்னைக்கு எங்கெங்கேயோ கூப்பிடுறாங்க ஊழியத்துக்கு வாங்கன்னு. பேர் தெரியாத இடத்துல இருந்தேன். மோகன் செல்வராஜ் ஐயா ஊழியத்துலலாம் கூப்பிடுவாங்க, வந்து செய்யுங்க. ராபர்ட் ராஜன் ஒரு ஐயா இருக்கிறாரு, நம்ம தமிழ்நாட்டுடைய அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே பிரசிடென்ட் அவர் ராபர்ட் ராஜ் அவர் பேர், மோகன் சிராசாரியா ஊழியத்தில் இருக்கிறார். அவர் எங்கெங்கேருந்தோ ஊழியம் கூப்பிட்றாங்க, போய் செய்கிறோம். சந்தோஷம் பேசுகிற ஊழியத்துக்கு டைம் இருக்காது, அங்கே கூப்பிட்றாங்க, நிறைய கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க, அங்கங்கே கூப்பிடுவாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட எங்கேயே இருந்த எளியவனை குப்பையிலேருந்து உயர்த்தினாருங்க. அவங்கள ராஜாக்களோட உட்காரவும் மகிமுள்ள சிங்காசனத்தை கொடுப்பேன்னு அருள்நாதர் சொன்னார். இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கா, இதை நம்மளோட சபைக்கு ஆண்டவர் கொடுப்பேன்ற வாக்கு கொடுக்குறார். விசுவாசம் உள்ளவங்க எனக்கு செஞ்சாருங்க, அந்த தாங்க நான் சாட்சியாக சொல்கிறேன். நமக்கு செஞ்சது, அது எனக்கு செஞ்ச தேவன் இன்னைக்கு உங்களுக்கு செய்யறது அதிக நிச்சயம். கர்த்தர் நிச்சயமா நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து, நமக்கு சுகத்தை கொடுத்து, நமக்கு பலத்தை கொடுத்து, நமக்கு ஆரோக்கியத்தை வர பண்ண நல்ல தேவனா இருக்கா. இன்னைக்கு என் குடும்பமே கிறிஸ்தவ குடும்பமாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு தான் போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் கூட போகிறோம், சபையை முடிச்சுட்டு போகிறோம்.
ஆமா.
எங்கள் அம்மா சொல்கிறாங்க, சபைக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன்னா கூப்பிடாதீங்க, ஞாயிற்றுக்கிழமைனா ஓடுவாங்க.
ஆமென்.
எங்கன்னா ஃபங்க்ஷன்னா உடனே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா சர்ச்சுக்கு போனோம், ஈவினிங் வரேன், திங்கக்கிழமை வந்து பார்க்குறேன், ஏன்னா சபைக்கு போகணுமே.
ஹalleluya.
எப்படியோ இருந்தாங்கங்க. இந்துல வந்து வைராக்கியமாங்க, மாதா தேர் வந்துச்சுன்னா ஓடுவாங்க, தேர் வருது இவங்க ஓடுவாங்க பின்னாடி, தேருக்கு முன்னாடி ஓடிடுவாங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்படி இந்து வைராக்கியத்துல இருந்தவங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் தான் காலை ஜெபம், அவங்களுக்கு ஃபிக்ஸ் வரும், வலிப்பு வரும், தூக்கம் வந்து இல்லைன்னா வலிப்பு வரும் அவங்களுக்கு. அது தெரியும், தெரிஞ்ச ஜெபம் பண்றாங்க. 4 மணிக்கு எழுந்து தூக்கத்தை விட்டுட்டு இன்னி வரைக்கும் என்ன அருள் நந்தர் அவங்களுக்கு சுகபல ஆரோக்கியத்தை கொடுத்து, எதற்கு இதெல்லாம் நான் சாட்சியா சொல்றேன்னா, நல்லா இருக்கிறாங்கங்க. இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு வாரத்துக்கு 2 வாட்டி ஃபிக்ஸ் வரும் அவங்களுக்கு.
ஹalleluya.
ஒரு வாரத்துக்கு 7 நாள், அந்த 7 நாள்ல 2 வாட்டி தான் ஃபிக்ஸ் வந்துடும். இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒரு மாசத்துல 4 நாள் வந்துச்சு, அப்புறம் 2 மாசத்துக்கு 4 நாள் வந்துச்சு, அப்புறம் 3 மாசம், அப்புறம் 4 மாசம். இப்பெல்லாம் இல்லவே இல்லைங்க, நல்லா இருக்கிறாங்கங்க. இப்பெல்லாம் எப்போ ஒரு வாட்டி தான் வருது. அதுக்கு நான் ஜெபம் பண்ணேங்கிறாங்க, ஆண்டவரை எனக்கு அற்புதம் செய்யுங்க, இந்த வலிப்பு நோயை நூற்று மாறணும் அப்படின்ட்டு. தைராய்டு இருக்குது அவங்களுக்கு, தைராய்டுனா முட்டி போச்சு அவங்களுக்கு, தொண்டை இவ்வளோ பெருசாக இருக்கும். இன்னைக்கு தேவனுடைய கிருபையில தைராய்டு குறைஞ்சனே வந்து 25% தான் தைராய்டு இருக்குது அவங்களுக்கு.
ஆமென்.
எல்லாம் முடக்கம் இருந்துச்சு அவங்களுக்கு, முடக்கம், ஒரு கால் ஒரு கையில சுத்தமா நடக்க முடியாத முடக்கம். நல்லா நடந்து வராங்க சபைக்கு. அவங்கள பார்த்தா அன்னைக்கு சந்தோஷப்பட்டு சொல்லிட்டு வரேன், இதெல்லாம் இருக்குது பாருன்னு பார்த்தா அப்படியே தெரியலையே, உங்க அம்மாவை பார்த்தாங்க பார்த்தா அப்படியே தெரியவே தெரியாது அவங்களுக்கு இந்த நோயிலாக இருக்குது. ஆண்டவர் அந்த அளவுக்கு அவங்களுக்கு சுகபல ஆரோக்கியத்தை தீர்க்காயசை கொடுத்து இன்னைக்கு என் குடும்பத்தை சாட்சியா வச்சிருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
நாம ஆண்டவருக்குள்ள வந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய அற்புதம் தெரியுங்களா? இன்னைக்கு தேவன் என்ன சாட்சியா வைத்து அந்த கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாக இன்னைக்கு இந்த குப்பையை கூட ஆண்டவர் சாட்சியா உங்கள் மத்தியில எங்கேயோ இருந்தேன், இவர் மூலியமா சபைக்கு வந்து இன்னைக்கு இந்த சபையில சாட்சி சொல்ல முடியும். கர்த்தர் என்னை முன்குறித்த நல்ல தேவனா இருக்கிறார். அருமையானவர்களே, இன்னைக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு, கர்த்தர் நிச்சயமா நம்ம உயர்த்துவார். நம்மளை எளியவன் நம்ம இந்த குப்பையிலிருந்து ஆண்டை உயர்த்தி நம்மளை ராஜாக்களோட உட்கார மகிமையுள்ள சிங்காசனத்தை கர்த்தர் நம் வாழ்க்கையில அவர் செய்ய அவர் வல்லவராக இருக்கு. என் வாழ்க்கையில செஞ்சாரு, அதை இன்னைக்கு உங்க வாழ்க்கையில செய்வா. என்னையும் ஒரு ஆளா மதிச்சு என்னையும் இந்த சாட்சி சொல்ல வச்ச அருமையான பாஸ்டருக்கு பாஸ்டர் நான் நன்றி சொல்றேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.